Vilavancode தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாழ்கின்ற அன்பு அருட்தந்தையர்களுக்கும் அருள் சகோதரிகள், அருள் சகோதரர்கள், சபை மூப்பர்கள், சபை பொறுப்பாளர்கள், ஆயர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்திலே நான் வைக்கின்றேன். மயிலோடு பங்கை சார்ந்த திரு சேவியர் குமார் அவர்கள் கொல்லப்பட்டது உங்கள் எல்லோருக்கும் நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன். அவருடைய கொலை மிக மிக கண்டிக்கத்தக்கது. அதற்கு நாம் எல்லோரும் இப்பொழுது பிராயச்சித்தம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவருடைய உயிரை நாம் திருப்பி தர முடியாது என்று சொன்னாலும் கூட அவருடைய மனைவி அன்பு சகோதரி ஜெமினி அவர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறார்கள். அவர்களை ஆதரித்து நாம் அவர்களுக்கு நம்முடைய வாக்குகளை செலுத்துவது அவருடைய துயரத்தில் நாம் பங்கேற்பதற்கும், அதே நேரத்திலே நம்முடைய திருச்சபையினால் நடைபெற்ற ஒரு தவறை சரி செய்வதற்கும் அந்த இழப்பை ஈடுகட்டுவதற்கும் இது ஒரு உதவியாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும். ஏனென்றால் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுகின்ற சகோதரியும் கத்தோலிக்கர் தான், கிறிஸ்தவர் தான். ஆனாலும் அவர் ஜெயித்து சட்டசபைக்கு போவதனால் திமுகவுக்கோ அல்லது காங்கிரஸுக்கோ எந்த லாபமும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த சகோதரி ஜெயித்து சட்டசபைக்கு சென்றார் என்று சொன்னால் நாம் எல்லோரும் இந்த சகோதரிக்கு நியாயம் செய்திருக்கிறோம் என்பதை இந்த உலகம் தெரிந்து கொள்ளும். ஆகவே அன்பு உறவுகளை அருள் கூர்ந்து இந்த சகோதரியை ஆதரித்து அவருக்கு உங்கள் வாக்குகளை செலுத்தி வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.